சனி திசையும் 9 புத்திகளும். அன்பார்ந்த sudharsan astrology remedies நேயர்களே, சனி திசை 19 வருஷம். இதில் இந்த 19 வருஷம் சனி தசை நடக்கும்போது கண்டிப்பாக நமக்கு ஏழரை சனி வந்துடும், அதிலே ஜென்ம சனி வந்துடும், அஷ்டம சனி வரும். அப்போ நம்ம என்ன செய்ய முடியும், நம்மளால் எப்படி தடுக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சனி தசை முழுவதும் நமக்கு ஒரு கஷ்டமான தசை தான். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்னு சொல்லுவாங்க. உண்மையிலே சனி பகவான் நல்ல மனிதன் தான், நீதிமான். அவன் வில் அம்பை எடுக்க தண்டியும் போர்க்களத்தை பூட்டிட்டான்னா கண்டிப்பாக அவனை ஜெயிக்க யாராலும் முடியாது. அதுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நீதிமான் என்பவன் தன்னுடைய வேலையை கரெக்டாக செய்யணும். அப்போ ஏழரை சனி, ஜென்ம சனி, சனி தசைகளில் கண்டிப்பாக அவன் ஒரு கஷ்டத்தை சந்தித்து தான் தீரணும். தான் செய்த தவறை தான் உணர்ந்து விட்டால் சனி ஒன்றும் செய்ய மாட்டான். இது உண்மை. நீங்கள் சனி தசை நடக்கிறவங்க பூரா நம்ம என்னென்ன தப்பு செஞ்சோம்னு கொஞ்ச நேரம் தனிமையாக இருக்கும்போது யோசித்து பார்த்துட்டே வாங்க. இறைவா நான் செஞ்சது தப்புன்னு வேணுங்க, கண்டிப்பாக உங்களை விட்டுரும். இதை செய்யாத வரையும் உங்களை விடாது. நீங்கள் என்ன தானம் கொடுத்தாலும் சரி, இதை முதல் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக பெரிய தானம் கொடுத்தது மாதிரி. தன் தவறை தான் உணர வேண்டும், இறைவனிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். அது எந்த இறைவனாக இருந்தாலும் சரி, அவங்கவுங்க மனோநிலைக்கு தக்கன. இஷ்ட தேவதையா குல தேவதையா, நீ வணங்கினியா வணங்கலையா, அதெல்லாம் இல்லை. இதை கண்டிப்பாக செய்ய செய்ய ஒரு பலன் கிடைக்கிது. இப்போ சனி தசையை 3ஆக பிரிச்சுக்கலாம். 30 வருஷத்துக்கு ஒரு தடவை மாறும். அப்போ 30 வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு ரவுண்டு சுற்றி வந்துடும். அதான் 30 வருஷம் வாழ்ந்தவனும் இல்லை, 30 வருஷம் கெட்டவனும் இல்லைங்கிறது. இளமையில் வர்றது ஏழரை சனியாக வரும். 30 to 60 வரும்போது பொங்கு சனியாக வரும். 60 to 90 வரும்போது மாரக சனியாக வரும். அப்போ இந்த சனி பகவானை எப்படி கொண்டு வந்தாலும் அவருடைய செயல்பாடு அதுதான். சூரியனுடைய ஒளிவட்டம் முடிந்து சனி பகவானுடைய ஒளிவட்டம் வருவதற்கு ரெண்டும் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல தான் ரெண்டு வளையம் தோன்றுது. அந்த வளையம் ரெண்டு ரவுண்டும் தான் 8ங்கிற எண். சூரியனுடைய கதிர்வீச்சு வட்டமும் சனியினுடைய கதிர்வீச்சு வட்டமும் ரெண்டும் சேரும்போது 8ங்கிற ஒரு கிரகம் வருது. அதனால தான் 8ங்கிற நம்பரை கண்டு எல்லாரும் பயப்படுறாங்க. உண்மையிலே 7.5 அப்படிங்கிறது ஏழரை சனின்னு சொல்கிறாங்க. அதை கண்டு ரொம்ப கொடூரமாக பயப்படுறாங்க. அதுக்கு என்ன காரணம் கேட்டிங்கன்னா, 7.5 ரெக்டார் அளவு என்று எர்த்குவேக் பூமியில் நிலநடுக்கம் வருதோ அன்னைக்கு பூமி அதிர்வுகளால் கட்டடங்கள் ஒடுங்கி டெமாலிஸ் ஆகி கீழே விழுது, பூமியே பிளந்துருது. அதனால தான் ஏழரைன்னு சொல்லாதரான்னு சொன்னாங்க. நம்ம மக்கள் உடனே ஏழரை சனியை சொல்லாதன்னு சொல்கிறாங்கன்னு நம்ம நினைக்கிறோம். உண்மையிலே உதய காலம் முதல் அஸ்தமன காலம் வரை எல்லா நாட்களும் எல்லா மனிதனுக்கும் ஒரு காலம் உண்டு. சனி திசையில் ஒன்று செய்யணும். காலையில் 11 மணி டு 12 மணிக்குள்ளே செக் புஸ்தகங்களில் கையெழுத்து போட்டு பாருங்கள், பேங்கில் பிரச்சனையே வராது. சனி திசையில் நடப்பவர்களுக்கு இது ஒரு பெரிய விஷயம். பேங்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கவங்க, பேங்கில் பணம் போடுறவங்க, தொழில் பார்க்குறவங்க, இவங்கெல்லாம் சனி திசையில் காலைல 11 to 12 கையெழுத்து போடலாம். இது ஏன்னு சொல்கிறேன்னா, திதி சூனியம் கரிநாள் எதற்கும் கட்டுப்படாத ஒரு நேரம் 11 to 12 தினமும். அதை பாருங்கள், ஃபாரினில் பூரா 11 to 12 தான் பேங்க் ஒர்க்கிங் ஹவர்ஸ் வச்சுருப்பாங்க. வேலையை பார்ப்பாங்க, பேங்க் கொடுக்குறது வாங்குறதெல்லாம் செய்வாங்க. அது ஒரு சிஸ்டமேட்டிக். இதை போட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ சனி திசையில் சனி புத்தி, அதுக்கு என்ன செய்கிறது? பச்சரிசி சாதம், கருப்பு எள், கதலி பழம், நெய் இதெல்லாம் சேர்த்து வடித்து ஒன்றா கிண்டி ஒரு உருண்டை மாதிரி செஞ்சு அதை சனி பகவானுக்கு முன்னாடி நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு பாதி எடுத்து நாம் சாப்பிட்டுக்கலாம், பாதி எடுத்து தானம் கொடுத்துடணும். அப்போ இல்லை காக்காய்க்கு வச்சிடணும். தானம் கொடுக்குறத விட காக்காய்க்கு வைக்கிறது. இதை இப்போ கோயிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலேயே வச்சு செய்யலாம். ஒரு வாழை இலையை போட்டு பச்சரிசி சாதத்தை வடித்து கருப்பு கழுவி போட்டு கொஞ்சம் ஒரு வாழைப்பழம், கதலி பழமாக போட்டால் உத்தமம், கொஞ்சம் நெய் எல்லாம் சேர்த்து பிணைஞ்சி ஒரு பிளேட்டில் வச்சு வெளியே இலையில வச்சு சாமியை கும்பிட்டு பத்தி சூடம் காமிச்சிட்டு பாதி எடுத்து நம்ம காக்காய் கொண்டு வச்சுட்டு பாதியை நம்ம சாப்பிட்டு வந்தால் அந்த சனி திசை முழுவதையும் கழிச்சிடலாம், சனி புத்தியும் கழிச்சிடலாம். இதை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சீங்கன்னா சனி திசையில் சனி புத்தி உங்களை பொங்கும் சனியாக மாறி நல்ல வகையிலே அள்ளி கொடுப்பார். அடுத்தது புதன் புத்தி. இந்த புதன் புத்தி என்ன செய்யணும் கேட்டீங்கன்னா, ஸ்கூலு, கல்விச்சாலைகள், பிள்ளைகள் படிக்காமல் போகும், நிறைய கஷ்டத்தை கொடுக்கும். அப்போ நம்ம எழுதி கொடுத்த அக்கௌண்ட்டே தப்புன்னு வரும், நம்ம போட்ட கையெழுத்து சரியில்லைன்னு திரும்பி வரும். இதெல்லாம் செய்கிறதுக்கு என்ன காரணம்னா அந்த புதனுடைய வேலை. இதுக்கு நாம் செய்ய வேண்டிய காலம் ஒன்றும் இல்லை. பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பிள்ளைகளுக்கு புஸ்தகம், பேனா, இந்த மாதிரி எழுது பொருட்கள் இதுகளை வச்சு கண்டிப்பாக நீங்கள் எதாவது செய்யணும். செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த குறை வராது. சனி திசையில் கேது புத்தி தொடர்ச்சி. சனி திசையில் கேது புத்தி நடக்குது. சனி கேது மகரத்தில் ஒன்றா இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு கேஸ் வழக்கு வந்துடும். சனி கேது இருப்பவங்க ஜெயிச்சிருவாங்க, அவங்களுக்கு தண்டனை கொடுக்கறது கஷ்டம். ஆனால் சனி திசையில் கேது புத்தி வரும்போது கொஞ்சம் கோர்ட்டு கேஸுகளை பார்த்து நடத்தணும். தெளிவற்ற நிலை. சுருக்கமாக சொன்னால் நாம் ஒன்று நினைத்து இறைவன் ஒன்று நினைச்ச மாதிரி, அப்போ நம்மளால் அந்த கஷ்டத்தை சமாளிக்க முடியாது. அதை விட கொடுமை என்னென்னா, தாய் தகப்பனுக்கு நம்ம உதவி செய்ய முடியாது. தாய் தகப்பனை பிரிஞ்சிருப்பாங்க. அந்த கவலையை நினச்சி நினச்சி நம்ம ரொம்ப கவலைப்படுவோம். அப்போ அந்த கேது புத்திக்கு நாம் என்ன செய்கிறது? அப்படின்னா உடல் ஊனமுற்றோர், கை கால் வழங்காதவங்க, நடக்க முடியாதவங்களுக்கு தானம். என்ன தானம்? உணவு தானம். அது எந்த உணவாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு வேளை அவங்களுக்கு உங்கள் உணவு கொடுக்க கொடுக்க நிச்சயமாக உங்களுக்கு இந்த சம்பவங்கள் எதுவுமே இல்லாமல் இந்த கேது புத்தி காப்பாற்றி கொடுத்துரும். அடுத்தது சனி தசையில் சுக்கிர புத்தி. இந்த சுக்கிர புத்தி என்ன செஞ்சால் சரியாக வரும்? சுக்குக்கு மிஞ்சின மருந்தும் இல்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சின கடவுளும் இல்லை. சாமி ஆட சொல்லும், கோயிலுக்கு போனால் கொட்டாவியாக வரும், பேய் பிடிச்சிருக்குன்னு சொல்லுவாங்க, என்னென்னமோ சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்பாதீங்க. இதுக்கு செய்ய வேண்டிய காரியம், சுக்கை தட்டி போட்டு கொஞ்சம் கருப்பட்டியை போட்டு, இல்லைன்னா மண்டை வெல்லத்தை போட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தையும் அதில் விட்டு புழிஞ்சு அதை ஒரு பானகமாக செய்யுங்க. இந்த பானகத்தை சனிக்கிழமை அன்னைக்கு உங்கள் சாமி படத்துக்கு முன்னாடி வைங்க. வச்சு அதுக்கு தீபதூபம் காட்டிட்டு அதை கொஞ்சம் கொஞ்சம் வீட்டில் இருக்கவங்க குடிங்க. உங்கள் குலதெய்வ கடாட்சியம் உங்கள் கண்ணு முன்னாடி தெரியும். உங்கள் வீடுகளில் இந்த நேரங்களில் தான் இப்போ சல் சல்னு சலங்கை ஒலி கேட்டுச்சு, நான் பேய் இருக்குது, பிசாசு இருக்குது, பாம்பு போன மாதிரி தெரிஞ்சிச்சு, அகோர உருவம் தெரிஞ்சிச்சு, கனவுல யாரோ எழுப்புனாங்க, வீட்டுக்குள்ளே சவுண்டு கேட்குது, இதெல்லாம் இந்த சுக்கிர புத்தி தான். சனி தசையில் சுக்கிர புத்தி, அசுர குரு இல்லையா, அவர் வேலையை செய்வார். அவர் கட்டுப்படுகின்றது சுக்கிர புத்தி கட்டுப்படுவது இந்த சுக்கு பானத்துக்கு தான். சுக்கு, எலுமிச்சம்பழம், கொஞ்சம் கருப்பட்டி, இதை கலந்து ஒரு பானகம் செஞ்சு நீங்கள் பூஜை பண்ணி குடிச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா தேவையற்ற சாமி ஆடுதல், கொட்டாய் விடுதல், முகம் கருப்படைதல், ஏதோ பேய் பிடிச்சிருக்குன்னு சொல்லுது, இதெல்லாம் மாறிடும். பணம் வரவும் ஒழுங்காக இருக்கும். அடுத்தது சூரிய புத்தி. சனி தசையில் சூரிய புத்தி ரொம்ப இஷ்ட தேவதை குலதெய்வதையெல்லாம் நம்ம கையை விட்டு போயிடுச்சோ, நம்ம படித்த படிப்பெல்லாம் போயிடுச்சோ அப்படிங்கிற மனோநிலை வரும். அப்போ அந்த மனோநிலையிலேருந்து நம்மளை பிரித்து எடுப்பது யார்? இதை பிரித்து எடுக்க முடியுமா? இதனால் என்ன குழப்பம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காரைக்குடி செட்டிநாடு பக்கம் கவன அரிசின்னு சொல்லுவாங்க. அது சிவப்பு கலராக இருக்கும். இந்த கவன அரிசியை வாங்கி பொங்கல் வைக்கணும். சனிக்கிழமை அன்னைக்கு பொங்கல் வச்சு உங்களுடைய பூஜை ரூமில் வைக்கணும். வச்சு அந்த கவன அரிசி பொங்கலில், வழக்கமான பொங்கல் தான், ஆனால் சிவப்பு அரிசியாக இருக்கும், கவன அரிசின்னு அதுக்கு பேர். காரைக்குடி செட்டிநாடு பகுதிகளில் இது அதிகமாக கிடைக்கும் இந்த அரிசி. கவன அரிசி பொங்கல்னே வைப்பாங்க பணம் வருவதற்காக. இந்த அரிசி பொங்கலை வச்சு வீட்டில் சாமி படத்துக்கு முன்னாடி உங்களுடைய பூஜை ரூமில் நெய்வேத்தியம் பண்ணி அதுக்கு தீப தூபம் காட்டி அதை கொஞ்சம் காக்காய்க்கு எடுத்து வச்சுட்டு இந்த கவன அரிசி பொங்கலை சாப்பிட சாப்பிட உங்கள் வீட்டில் இருக்க கடன் குறையும், செல்வம் செல்வாக்கு புகழ் வளரும், வேலை கிடைக்காத குழந்தைகளுக்கு வேலை கிடைக்கும், அரசு உத்தியோகம் கிடைக்கும். அதை விட தன்னையும் தன்னை சார்ந்தவர்களையும் தேன் எப்படி கெடவிடாதோ அதேபோல் நீங்கள் யாரையும் கெடவிடாமல் கஷ்டப்படாமல் வாழ்வீர்கள் என்பது ஒரு அருமையான விஷயம். அடுத்தது சனி தசையில் சந்திர புத்தி. இந்த சந்திர புத்திக்கு என்னதாயா செய்கிறது? சனியும் சந்திரனும் ஒன்றா சேர்ந்தாலே குடும்பத்தில் மனைவி நோயாளியாக இருப்பாள், வயிறு ஊதிக்கிடும், கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வரும். அதை விட இதய துடிப்புகள் கட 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 கடன்னு துடிக்கும். அது ஏன் துடிக்குதுங்கிறதே சனி தசையில் சந்திர புத்தியில் கண்டுபிடிக்க முடியாது. அதனால தான் அந்த ஆயிலை கெடுக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நடந்துடும். அப்போ உலர்ந்த திராட்சை, ட்ரை ஃப்ரூட்ஸ், உலர்ந்த திராட்சையை வாங்கி சந்திர பகவானுக்கு முன்னாடி வச்சு ஒரு தீபத்தை ஏற்றி அதுக்கு ஒரு தீப தூபம் காட்டி வழிபாடு செஞ்சுக்கிட்டே வரணும். இது சனிக்கிழமை செய்யுங்க. சந்திரனை போய் சனிக்கிழமை தொடணும். தொட்டிங்கன்னா விதி முடிஞ்சவனுக்கு விரியம்பாம்பு கடித்த மாதிரி உங்களை எதிர்த்தவன்லாம் என்ன பாடு படுறான்னு அப்போ தான் உங்களுக்கு தெரியும். அப்போ இந்த உலர்ந்த திராட்சைக்கு அவ்வளோ பவர் உண்டு. ஆனால் அதை எடுத்து நீங்கள் சாப்பிடக்கூடாது. சந்திர பகவானுக்கு முன்னாடி வச்சேன், நெய்வேத்தியம் பண்ண, நான் ரெண்டு சாப்பிட்டேன்னு சொன்னீங்கன்னா உங்களை விதி முடிஞ்சவன் விரியம்பாம்பு கடித்த மாதிரி அதை செஞ்சு போடும். அப்போ என்ன செய்யணும்? சந்திர பகவானுக்கு முன்னாடி சனிக்கிழமை ரெண்டு ட்ரை ஃப்ரூட்ஸ் உலர்ந்த திராட்சையை வச்சு அதுக்கு ஒரு தீபத்தை ஏற்றி தூப தீபம் காட்டி வழிபாடு பண்ணுங்க. சனி தசையில் சந்திர புத்தி அருமையான விஷயத்தை செய்யும். அதை உங்களுக்கு நன்றாகவே காப்பாற்றும். அடுத்தது சனி தசையில் செவ்வாய் புத்தி. இந்த சனி தசையில் செவ்வாய் புத்தி என்ன செய்யும்? அப்போ நம்மளை எப்படி காப்பாற்றிக்கிறது? சனி தசையில் செவ்வாய் புத்திங்கிறது ரொம்ப வித்தியாசமான விஷயம். வீடுகளை விற்பது, அட்வான்ஸை திருப்பி கொடுத்துட்றது, வாங்கின பணத்தை கட்ட முடியாமல் போகிறது, சொன்ன சொல்படி நடக்க முடியாமல் போகுது. அப்போ நமக்கு அசிங்கம் தானே? அப்போ அந்த அசிங்கம் நமக்கு தேவையா? இல்வாழ்க்கை சுகம் இல்லாமல் போயிடும், தாம்பத்திய சுகம் கெட்டு போகும். இதை விட இன்னொரு அருமையான வாசல் படி தடுக்கி இன்னும் எத்தனையோ பேர் இறந்துருக்காங்க. இந்த சனி தசையில் செவ்வாய் புத்தியில் பெரும்பகுதி வாசலில் ஏறும்போது பார்த்து ஏறணும். ஸ்டெப்ஸ், அந்த படிக்கட்டு ஒரு தட்டு தட்டும் நம்மளை அந்த நெஞ்சிலே அடிச்சிடும், இல்லை நெத்தியில் அடிச்சிடும். இதெல்லாம் நான் கண்ணால் பார்த்தது. இதுக்கு என்ன செய்யலாம்? முருகன் கோயிலுக்கு ஒரு மல்லிகைப்பூ மாலை, செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ஒரு மல்லிகைப்பூ மாலை போட்டு 9 1 ரூபாய் நாணயங்கள், அந்த 9 1 ரூபாய் நாணயத்தை ஒவ்வொரு நாணயமாக உண்டியலில் போடணும். 9 நாணயத்தை போடுங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை மல்லிகைப்பூ மாலையை சாத்தி முருகனை கும்பிடுங்க. இந்த மாதிரி பிரச்சனைகளே வராமல் நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். அருமையான வாழ்க்கையும் இல்வாழ்க்கை துணையும் உங்களுக்கு நன்றாகவே இருக்கும். அடுத்தது ராகு புத்தி. சனி தசையில் ராகு புத்தி, சனி ராகு காம்பினேஷன் சொல்லவே வேண்டாம். நகை நட்டுகள் அடகு போகிறது, மனைவி நகையை கொண்டு விட்டுறது, அதை விட சொல்லணும்னு சொன்னால் கழுத்தில் போட்டிருக்க தாலி கூட திருதுப்புன்னு அந்து விழுந்து காணா போயிடுறது, இல்லைன்னா தாலி செயினை மாற்றி போட வேண்டியது, இந்த மாதிரி நிறைய துன்பத்தை கொடுக்கும். இதில் தான் ஜோதிடத்தில் நிறையா பேர் அதை கொஞ்சம் கஷ்டங்கிறத சொல்லுவாங்க. ஒன்றுமே செய்யாதீங்க. சுத்தமான கருப்பட்டி, நல்ல நயம் கருப்பட்டி வாங்குங்க. சனிக்கிழமை அன்னைக்கு கண்டிப்பாக ராகு பகவான் முன்னாடி கொண்டு ஒரு வட்டி முழு கருப்பட்டியாக வைங்க. அது வந்து சிரட்டையில் தான் ஊற்றுவாங்க, தேங்காய் சிரட்டையில் தான் அந்த கருப்பட்டியை ஊற்றுவாங்க. அது அச்சு மாதிரி இருக்கும். அந்த கருப்பட்டியை நிற்க வச்சிங்கன்னா நிற்காது.
நேராக வச்சிங்கன்னா, அதை குப்புற கவுத்தி வச்சிங்கன்னா அது வந்து ஒரு நல்ல ஒரு குன்று மாதிரி இருக்கும் அதை பார்க்குறதுக்கு. அதை ராகுக்கு முன்னாடி வச்சு தீப தீபம் போட்டு கும்பிட்டுட்டு அந்த கருப்பட்டியை எடுக்காதீங்க, அங்கேயே விட்டுட்டு வந்துடுங்க. ஒரு வாரம் ஒரு கருப்பட்டி கொடுத்தீர்களானால் கண்டிப்பாக சொல்லுகின்றேன், உங்களுக்கு குறைந்தது 10,000, கூடுனது 1 லட்சம் வரை உங்கள் பெட்டியில் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த சனி தசையில் ராகு புத்தி இப்படி செய்யுமா அப்படின்னு எல்லாரும் கேட்குறாங்க. கருப்பட்டிக்கு ஒரு பவர் உண்டு. அது உடம்புல உள்ள உஷ்ணத்தை தான் குறைக்குதுன்னு நினைக்கிறீங்க, அல்ல, அது ஒரு தேவாமிர்தம். தேவர்களுக்கு அமிர்தமாக கொடுக்கப்பட்ட தேவாமிர்தம் தான் அந்த கருப்பட்டி. பனஞ்சாறு உண்மையிலே பதினியை தான் கருப்பட்டியாக காய்ச்சுறாங்க. ஆனாலும் இப்பொழுது சுத்தமான கருப்பட்டி வருவதில்லை. அதனால் யாரிடமாவது சொல்லி நல்ல பொருளாக வாங்கி நல்ல கருப்பட்டியை வைத்து கண்டிப்பாக நீங்கள் அதில் ஒரு பெரும் வெற்றி காண்பீர்கள். சரி, இந்த கருப்பட்டியை வச்சு எனக்கு பணம் வரலன்னு ஒரு சில பேர் கேட்பாங்க. சனி தசையில் ராகு புத்தியில் நான் கருப்பட்டியை நெய்வேத்தியம் பண்ணையா ராகுக்கு எனக்கு பணம் வர்றேன்னு சொல்கிறவங்க, அந்த ராகு பகவானுக்கு ஒரு ஊதா கலர் துணியை அது மேலே போடுங்க. ராகு மேலே ஒரு ஊதா கலர் துணியை சாத்துங்க. அந்த கருப்பட்டிக்கு கீழே ஒரு வெத்தலையை வச்சு அது மேலே கவுத்துங்க. வெற்றிலை, வெற்றிடத்தை நிரப்பும் வெற்றிலை தாயன்னு கும்பிடுங்க. நிச்சயமாக உங்களுக்கு பணம் வந்துடும். இது வந்து ஒரு எளிய பரிகாரம் தான், ஆனாலும் உங்களை நல்ல வழியில் காட்டும். அடுத்தது குரு புத்தி. சனி தசையில் குரு புத்தி என்பது நல்ல விஷயந்தான். ஆனாலும் தாய்மாமன் வழியில் ஒரு உறவுகளில் சங்கடம். அதை விட மாமனார் மாமியாருக்கும் நமக்கு ஒரு கருத்து வேறுபாடு. இதை விட இன்னும் சொல்லணும்னு சொன்னால் குலதெய்வத்தில் போய் நம்ம கொடுக்க வேண்டிய காணிக்கையை கொடுக்க முடியாமல் போயிடும். மொட்டை அடிக்கணும்னு நம்ம மொட்டை அடிக்க போக முடியாது. இதெல்லாம் சனியில் குரு புத்தி. இதோட சொன்னால் நாக்கில் புண்ணு வர்றது, மர்ம பகுதிகளில் ஏதாவது ஒரு கொப்புளங்கள் வெடிக்கிறது, இதெல்லாம் வந்து நீண்ட காலம் இருக்குன்னு சொன்னாலே கண்டிப்பாக சனி தசையில் குரு புத்தியில் நாம் ஏதோ ஒரு சாபத்தை வாங்கிட்டோம்னு தான் அர்த்தம். அதுக்கு என்ன செய்யணும்? கொண்டக்கடலை, பச்சரிசி மாவு, நெய் மூணையும் கொண்டு பிராமணருக்கு தானம் கொடுக்கணும். அது வியாழக்கிழமை கொடுக்கணும். எவ்வளோ நாள் செய்கிறதுன்னு கேட்காதீங்க. உங்களுடைய கஷ்டம் தீரும் வரை செய்யுங்கள். நிச்சயமாக நன்றாக இருப்பீர்கள் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.